சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு அச்சுறுத்தல் விடுத்த அரசியல்வாதிகளுடைய விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சமூக வலையொலி தளத்தில் அது சம்பந்தமாக பகிர்ந்திருக்கிறாரு. இது சம்பந்தமாகவும் ஒரு ஊடகவியலாளரை அவமானப்படுத்தி விட்டார் அப்படி என்று சொல்லி பரவலாக பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக இதோடு ஒத்துப்போகின்ற இன்னும் ஒரு சில பகிர்வுகள் இருக்குது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவை தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். கொஞ்சம் இங்கே காலநிலை மாற்றம், அதை விட இங்கே கிளைமேட் பிரச்சனையால் வந்து தடிமன் காய்ச்சல் ரெண்டு மூணு நாளாக என்ன வருத்தம் மாறலை. இப்போ ஒரு கிழமைக்கு மேலேயாச்சும் காய்ச்சலாக இருக்குது. குரல் கொஞ்சம் நல்லா இல்லைன்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்கள் ப்ளீஸ். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அவதூறு பரப்பியது மட்டுமில்லாமல், அவதூறாக பேசியது மட்டுமில்லாமல், தகாத வார்த்தைகளால் பேசியது மட்டுமில்லாமல், அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்ற நபர்கள் சம்பந்தமான விடயங்களை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று வந்து வெளியிட்டிருந்தார். ஒரு சில பேர்களுடைய பேர் விவரங்கள், அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய அந்த கதைச்ச கதைத்ததான ஆதாரங்களை வந்து குரல் பதிவுகளாக பகிரப்பட்டிருந்தது. யாருடைய பகிர்வுகளையோ அல்லது யாருடைய குரல் வலை குரல் பகிர்வுகளையும் அவர்கள் கதைக்கின்ற விஷயங்களையும் கேட்க முடியவில்லை. அவ்வளவுக்கு ஆபாசமான கேவலமான வார்த்தை பிரயோகங்கள். இதில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதை எப்படி பகிர்ந்தார் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் அந்த வார்த்தை பிரயோகங்களுக்கு அவருக்கு அவருடைய சேனல், அதாவது யூடியூப் சேனல் வந்து அதை வந்து மோனிடேஷன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நீங்கள் யாராவது பார்க்காதவங்க சில நேரம் அந்த வீடியோக்கள் டிலீட் ஆகிடும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய வலையொலியில் இருக்கு, போய் பார்த்துடுங்க. என்னென்னு சொன்னால் அந்த வார்த்தை பிரயோகங்களுக்கு வந்து அதுக்கு நீண்ட நாட்கள் அந்த வீடியோ வந்து யூடியூப் வச்சிருக்க விடாது. யாராவது கம்ப்ளைண்ட் அடித்தா அதை வந்து தூக்கிடும். இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்படியான வார்த்தை பிரயோகங்களை அண்மை காலங்களாக இந்த சமூக வலை வலைத்தளங்கள், ஒரு சில சமூக வலைத்தளங்கள், ஒரு சில சமூக வலைத்தள நடத்துபவர்கள் இவ்வாறான அசிங்கமான வார்த்தைகளை பேசுவதை வந்து கேட்கக்கூடிய இருக்கிறது. அதில் குறிப்பாக ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பேசுகிறார்கள். தகாத வார்த்தை என்றால் பேசுவதை வந்து காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு தகாத வார்த்தைகள். திருமணம் முடித்தவர்கள் சரி, வயதானவர்கள் சரி, இளமாக்கள் சரி, எல்லாருமே பேசுகிறார்கள். இதில் வந்து அந்த பேசுபவர்களை மட்டும்தான் சொல்லுவேன், எல்லாரும் மற்ற எல்லாருமே சொல்லலை.
இப்படி இருக்கின்ற பொழுது இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து தரக்குறைவாக பேசிய விஷயங்களை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா திறமையாக அல்லது வந்து தன்னுடைய தன்னடக்கத்தோடு அந்த விஷயத்தை வந்து கையாண்டிருந்தார். கையாண்டது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய புகைப்படங்களோடு அந்த விஷயங்களை பகிர்ந்திருந்தார். நான் நேற்றைக்கே பகிர்ந்த வீடியோவில் சொன்ன விஷயம், அதாவது நேற்றைக்கு உடுவில்ல இடம்பெற்ற டிசிசி கூட்டத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் ஒருவர் தாடியோட வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை குழப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்தவர் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவர்கள் கதைத்த பாங்கு, பேசிய பாங்கு, அது அவர்களுடைய முகபாவனையை வைத்துக்கொண்டு அவர்கள் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட திட்டத்துக்கு நூடாகத்தான் வந்தார்கள் அப்படின்ற எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது ஒரு ஐ ஐமிச் அதாவது சந்தேகத்தில் அந்த விஷயத்தை நான் பகிர்ந்திருந்தேன். ஆனால் அது வந்து இன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவர் ஆதாரத்தோடு அவருடைய குரல் வலை பகிர்வுகளை பகிர்ந்திருக்கிறாரு. இதில் என்னத்தை சொல்றதுன்னு தெரியவில்லை. ஆனால் இந்த விஷயங்களை யார் செய்தார்களோ அவர்கள் மீது உண்மையாக இப்போ தமிழ் கட்சிகள் என்று சொன்னால் தமிழ் கட்சிகளுடைய தலைமை பீடம் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை கட்சியிலிருந்து விலக்குவது அது நடைமுறையில் இருக்கிற விஷயம். இவர்களை கட்சியிலிருந்து விலக்குவார்களா அல்லது இவர்களை சண்டியர் சண்டியர்களாக வளர்ப்பார்களா அப்படின்றது கேள்விக்குறியான விஷயம். பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அதை விட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இவர்கள் மீது வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறேன், போலீஸில் வந்து அவர்கள் மீது வழக்கு போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீஸில் போயிட்டு கேஸ் போட்டிருக்கேன்னு சொல்லி பார்ப்போம். பொறுமையாக இருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. இதுக்கு சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. இதில் நான் ஏற்கனவே சொல்வதான், தானும் செய்ய மாட்டாங்க, செய்கிறவனையும் செய்ய விட மாட்டாங்க. இப்படியே போச்சுன்னு சொன்னால் இது எங்கே போகும்னு தெரியாது. இந்த கலாச்சாரம் இப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களுடைய வடபகுதியை பொறுத்தவரையில் உங்களை எல்லாருக்குமே தெரியும் என்ன கலாச்சாரம் போயிட்டுருக்குன்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் இப்படி இருந்திருந்தால் நிலைமை வேறு, இப்போ இருக்கிற நிலைமை வேறு. எல்லாருமே சொல்கிறது தான், இருக்கிறவர்கள் இருக்க வேண்டியவர்கள் இல்லாத இல்லாததனால் வந்த விளைவு இது. சரி, இந்த விஷயம் அப்படியே போகட்டும். அந்த விஷயம் அப்படியே போகின்ற பொழுது நாளை டிசிசி கூட்டம் இடம்பெற இருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டம். நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த டிசிசி கூட்டம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தடவை ரெண்டு தடவை போகல நினைக்கிறேன். இது மூன்றாவது தடவை போகிறாரா இல்லை ஒரு தடவை போகல ரெண்டு தடவை போனாரா அப்படி ஏதோ. சரி, அது எப்படியா இருந்தாலும் நாளை டிசிசி கூட்டத்தில் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வருகிறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே இதில் நிறைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் வர மாட்டார்கள். நிறைய தவிசாளர்கள் நாளைக்கு ஏதாவது திட்டமிடலோடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தாக்கலாம் அல்லது வந்து அசிங்கப்படுத்தலாம், அந்த சபைகளில் வந்து அவருடைய பேரை கேவலப்படுத்துவதற்கு திட்டமிடலாம். இது என்ன நடக்க போகிறது அப்படின்றத நாளைக்கு நாங்கள் பொறுத்து வந்து பார்ப்போம்.
சபை அமர்வுகளில், டிசிசி கூட்டத்தினுடைய அமர்வுகளில் வந்து யார் யார் என்னென்ன ஆட்டங்கள் அல்லது என்ன அட்டகாசங்கள் செய்கிறார்கள் அப்படின்றது நாளைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த விஷயம் இப்படி இருக்குன்னா கூட ஒரு விஷயத்தை நான் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த என்னுடைய வீடியோ பார்க்குறார்கள், நீங்கள் உண்மையண்டா உண்மைன்னு சொல்லுங்கள், பொய்யண்டா பொய்யன்னு சொல்லுங்கள், கருத்து இருங்க. இந்த வடபகுதிக்கான பணம் நான் நேற்றைக்கு எங்கேயோ படிக்கல, அது மூன்று மூன்றாவது இடம் என்று இருந்தது. யாழ்ப்பாணத்தில் தான் வந்து ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதி யாழ்ப்பாணத்தில் வந்து பாவிச்சதன் அளவு வந்து மூணு, இலங்கையில் இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டங்களில் யாழ் மாவட்டத்துக்கு வந்து மூன்றாவது இடம் என்று சொல்லி தான் ஞாபகமாக இருந்தது. ஆனால் இன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா அது முதலாம் இடம் என்று சொல்லி யாழ் எங்களுடைய வடபகுதிக்கான வடமாகாண கச்சேரி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் முழு காசையும் வந்து செலவழிச்சிருக்கோம், நாங்கள் தான் நம்பர் ஒன் இலங்கையில் அப்படி என்று சொல்லி இருபத்தஞ்சி மாவட்டங்களில். ஆனால் இது இதுக்கு முதல் ஆண்டு எப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் இந்த இப்போ கடந்த இந்த இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராகி வந்ததுக்கு அப்புறமாக அவர் சபையில் எழுப்பிய கேள்விகளின் விளைவாக இந்த பணம் முற்றாக பயன்படுத்தப்பட்டிருக்கும். இதில் இன்னொரு விஷயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது, அடுத்த டிசிசி கூட்டங்களில் போயினா தான் தெரியும் எவ்வளோ காசு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எவ்வளோ காசு இன்னும் பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் இந்த பணங்கள் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியோ அல்லது வந்து வடபகுதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியோ பாவிச்சதுக்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை, அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாக இருந்தது. இது டாக்டர் உட்பட எல்லாருமே பேசிய விஷயம் தான். ஆனால் இப்போ வந்து இவர்கள் இப்படி ஒரு கதையை சொல்கிறார்கள். சரி பார்ப்போம், நாளைக்கு அதுக்கான ஏதாவது கருத்துக்கள் அங்கே வந்து கிடைக்கிறதா அல்லது அங்கே வந்து இது சம்மந்தமாக பேசப்படுகிறதா, எவ்வளவு நிதி வடபகுதியில் வந்து பாவிக்கப்பட்டிருக்கிறது பாவிக்கப்பட்டிருக்கிறது, நம்ம எவ்வளவு நிதி பாவிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டது அப்படின்ற விஷயங்களை ஓரளவுக்கு நாளைக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். நாளைக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் போன்றபடியால் அப்படி இது சம்பந்தமான விஷ விஷயங்கள் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ஒரு ஊடகவியலாளர் ஒருவர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் புகைப்படம் எடுத்து சமூக ஊடகத்தில் பகிர்ந்திருந்தார். அது சம்பந்தமான கருத்தை அவர் பகிர்ந்திருந்தார். நாங்கள் ஒரு காலத்தில் மீடியா கோர்ஸ் படிக்கிற நேரத்தில் நாம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த மீடியா சென்டர் திறந்த நினைக்கிறேன். நாங்கள் மூன்றாவது பட்சம் நாலாவது பட்சம் அப்போ படிக்க சொல்லி தந்த விஷயங்கள் தான். இலங்கையினுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு ஊடகவியலாளர் ஒரு கட்சி சார்பாகவோ அல்லது தனிநபர் சார்பாகவோ செயற்படக்கூடாது, நடுநிலைமையாக நின்று கருத்து சொல்ல வேண்டும் அப்படின்றது தான் அது ஊடகத்துக்கும் ஊடகவியலாளருக்கும் உள்ள பொறுப்பு. ஆனால் இங்கே வந்து இன்றைக்கு இருக்கின்ற ஊடகங்களோ ஊடகவியலாளர்களோ யாருமே நடுநிலைமையில் இல்லை அப்படின்றத வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிறதோ அந்த அரசாங்கத்துக்கு அப்போ இருக்கிற அந்த ஊடகங்களும் சரி ஊடகவியலாளர்களும் சரி வசைப்பாடுவார்கள். அதே மாதிரி அந்த அரசாங்கம் யாரை எதிர்க்கிறதோ அவர்களை அந்த ஊடகவியலாளர்களும் ஊடகங்களும் எதிர்த்து தான் காட்டும். ஆனால் இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை இந்த குறிப்பிட்ட ஊடகவியலாளர் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? இதனால் இவர் அந்த வீடியோவை எடுத்து அனுப்பினால் இவருக்கு எவ்வளோ காசு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா தெரிஞ்ச வரைக்கும் முந்தைய நியூஸ்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ சொல் சொல் வச்சு எழுதினால் அதுக்கு ஐம்பது ரூபா அப்படி தான் வரும். சரி, இப்போ இவர்கள் வீடியோ எடுத்து அனுப்பினால் சரி இதுக்கு வந்து அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்களோ தெரியலை. மிச்சம் வந்து யூடியூப்பில் வருகின்ற வருமானங்களாக இருக்கலாம் அல்லது சமூக ஊடகங்கள் சோசியல் மீடியாக்களில் வர வருமான காசுகள் எல்லாமே வந்து அந்த நிறுவனத்தை தான் போக போகுது. இவருக்கு வந்து ஒரு சம்பளம் மட்டும்தான். ஆனால் இந்த சகோதரர் வந்து இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் வந்து சொன்னதுக்கு அப்புறமாக அவரை வெளிக்கொண்டதுக்கு அப்புறமாக நிறைய பேர் அவருக்கு ஆதரவாக ஊடகவியலாளர்கள் கருத்தெழுத துவங்கியிருக்கிறார்கள். ஆனால் இது சம்பந்தமாக அந்த குறிப்பிட்ட நிறுவனம் வந்து வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பகிர்ந்ததும் வந்து நான் காணக்கூடிய இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து இவர் விஷயத்தை இது என்னன்னு சொன்னால் போலீஸில் போயிட்டு ஒரு வழக்கு போடலாம், மான நஷ்ட வழக்குன்னு சொல்லி போடுவார்கள். அது வந்து கேஸ் வந்து இழுபட்டு கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ காலமாகும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அரசியல் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அரசியலில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் அரசியல்வாதி இல்லை, எனக்கு வந்து காசு இல்லை வருமானம் இல்லைன்னு சொல்லி கேஸ் தள்ளுபடி பண்ணும். அதில் இதில் பெரிய பிரயோசனம் இல்லை. எந்தவித எந்த ஊடகவியலாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு நல்ல விஷயத்தை ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் வந்து தூக்கி பிடிச்சி கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா செய்கின்ற அத்தனை நல்ல விடயங்களையும் பொது வழியை கொண்டு வரணும். இப்போ எங்களை போல் ஒரு சில சின்ன யூடியூபர்ஸ் வந்து நாங்கள் சொல்கிறதால எங்களுக்கு கணக்கு வியூவர்ஸ் வர போதில் ஆக மிஞ்சி மிஞ்சி பார்த்தா மூவாயிரம் பேர் மூவாயிரத்தி அஞ்சூறு பேர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே பார்த்ததே இல்லை. எனக்கு தெரியத்தக்கனியாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய வீடியோ நாங்கள் போட்டாலும் ஏன்னா அவரும் போடுறாரு நாங்களும் போடுறோம். எங்க நம்ம நானே ஒன்று ஒரு மூன்று நாலு பேர் தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சார்பாக வலியொலி போயில வந்து பகிர் போடுறார்கள். மற்ற சகோதரர்கள் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா களத்தில் நிற்கின்ற பொழுது அவரோட நேரம் நின்று வீடியோ எடுத்து பகிர்கிறார்கள். அப்போ இப்படி இருக்கின்ற பொழுது சின்ன யூடியூபர்ஸனுடைய வீடியோக்கள் வந்து போகாது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த சகோதரர்கள் அல்லது இந்த பெரிய மீடியாக்களில் வந்து நீங்கள் வீடியோக்களை எடுத்து நல்ல விஷயங்களை போடுறதுக்கும் வந்து சொல்லி கொடுக்கணும். கெட்ட விஷயங்களை உடனடியாக எப்படி பரப்புறீங்களோ அதே மாதிரி நல்ல விஷயத்துக்கும் வந்து ஆதரவு கொடுக்கணும். அதில் வந்து மாற்றுக்கிறதுல மீடியா நாங்கள் நடுநிலைமையாக நின்று அது டாக்டர் ராமநாதன் இருந்தாலும் சரி, எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இதர பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் செய்கிற கெட்ட விடயத்தை நீங்கள் கொண்டு வரணும், நல்ல விடயத்தையும் கொண்டு வர வேணும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா செய்கின்ற பிழைகளை அல்லது அவர் நல்லதாக செய்தாலும் அதை நீங்கள் பிழைகளாக காட்டி அதை பிழைகளாக உருவாக்கி கட் பண்ணி எடிட் பண்ணி நல்லூர் கதை மாதிரி பொது வழியை கொண்டு வர்ற நீங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா உண்மையாக நல்லது செய்கிறதையும் வந்து நீங்கள் வெளில கொண்டு வரணும். யாருமே செய்யறதில்லை, எந்த ஊடகங்களும் செய்யறதில்லை. ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவறாக செஞ்சிருந்தாலும் அதை பற்றி பேசுவதே இல்லை. அண்மையில் கூட இந்த ஒரு விதானியாருக்கு அடித்த பிரச்சனை வந்தது, எந்த ஒரு ஊடகத்திலும் வரவே இல்லை. ஒரு சில சின்ன சின்ன செய்திகளாக துண்டு செய்திகளாக வந்தது, அது சம்மந்தமாக வெளியில் வரவே இல்லை. இன்றைக்கு ஒரு இடத்துல வந்து பார்த்தோன்னா அது திட்டமிட்ட சதி அப்படி என்று சொல்லி ஆளுங்கட்சி மீது அது செய்ய சொல்லப்பட்ட பொய்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட சம்பவம் அது வந்து வேறொருவருடைய திட்டமிட்ட செயல்பாடாக சொல்கிறாங்க வேறொரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆக அரசியலுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, நிறைய விஷயங்கள் கேள்விப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. டாக்டர் ராமநா ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் அவருக்காக இப்போ கிளம்பி இருக்கிறார்கள் தமிழ் கட்சிகளினுடைய உறுப்பினர்கள், அவரை வெட்டுவோம் குத்துவோம்னு சொல்லி. அதில் இன்னொருவர் டக்குன்னு நாலு பேரோட சேர்ந்து ரெண்டு சண்டியனாகி விட்டு டக்குன்னு தனியாக ஃபோன் எடுத்து தனியாக வந்ததுக்கு அப்புறமாக குட்டுப்பட்டது மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவிடம் தனக்கு மிக சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி காலில் சரணடைஞ்ச விஷயத்தை வந்து நாங்கள் காணக்கூடிய இருந்தது. உண்மையில் இவ்வாறான சம்பவங்கள் கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. ஒருவர் நல்லா செய்ய வருகின்ற பொழுது எவ்வளவோ அவமானங்கள் அசிங்கப்பட்டுத்தான் செய்கிறார்கள். அதை வந்து நீங்கள் எல்லாருமே அனுபவிக்கிறீர்கள், ஆனால் கேவலப்படுத்துகிறீர்கள் நல்ல செய்பவர்களை. காலம் பதில் சொல்லும், காத்திருப்போம். நன்றி.